ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட நிறைய பேர் தொடர்ந்து கேட்கக்கூடிய முக்கியமான மற்றொரு கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் ஆரம்ப காலத்து கட்டத்தில் உள்ள வீடியோவில் பேசுறதுக்கும் இப்போ பேசுறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் முந்தி பேசுகிற மாதிரி இப்போ பேசலை, இப்போ உங்களுக்கு பந்தா கூடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. சிலவங்க வந்து என்ன குரலுக்கு என்னாச்சு அப்படின்னு வருத்தமாகவும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நான் வீடியோ போடும்போது நான் ஒரு ரூமுக்குள்ள கதவு ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டிட்டு நான் மட்டும் ஒத்தைக்கு ஒளிச்சிருந்து இந்த ரகசியமா ஒரு மைக் அப்படி வாய்க்கிட்ட வச்சு அப்படி பேசுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நான் பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நமக்கு பயம்லாம் தெளிஞ்சு ஒரு சின்ன கான்ஃபிடென்ட், ஒரு தைரியம் வரும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நமக்குள்ள இருக்க நம்மளோட குரல், நம்மளோட தைரியம் வெளியே வரும்போது நம்மளோட பேச்சு வந்து அப்படி நார்மலா மாறிடும். அந்த மாதிரி தான் எனக்கும் ஆச்சுது. மற்றபடி அப்படிதான் பேசணும் இப்படிதான் பேசணும் அப்படி இல்லை, நான் இப்படிதான் எப்பவுமே பேசுறது. பயந்தா என்ன அறியாம வாய்ஸ் அப்படியே உள்ள போயிடும். யாராவது கேட்டு கிண்டல் பண்ணிடுவாங்களோன்னு பயந்த காலகட்டத்துல இருந்து இப்போ சரி எதனால நம்ம வந்து தைரியமா ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துக்கு வந்தனால மாறிட்டு இதுதான் என்னோட உண்மையான குரல். நான் தைரியம் இப்படிதான் பேசுவேன், எப்பவுமே இப்படிதான் பேசுவேன். அவ்வளவுதான் பார்த்துருக்கேன். Thank you.